அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனிக்கான ஒரு நூற்றி முப்பத்தி எட்டாவது ட்ரா, அதுக்கான ஒரு கணிப்பு பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் கடந்த ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்ன மாதிரி ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒம்பதாந்தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா, சரிங்களா? அந்த ஒம்பதாந்தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நூற்றி முப்பத்தி ஆறாவது ட்ரா நடந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் என்ன நம்பர் அடித்தாங்க அப்படின்னு பாருங்கள். ஒன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்துச்சு. நான் ஒரு பேட்டர்னை காட்டுறேன், அது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் அந்த ஒன்பதாந்தேதி அடித்த ரிசல்ட்டில் ஏ போர்டில் ஒன்று அப்படின்னு இருக்கும். அடுத்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, சி போர்டில் ஜி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். நூற்றி இருபத்தி ரெண்டு ரிசல்ட்டாக வந்துச்சு அன்னைக்கு வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நாள் எட்டாந்தேதி பி போர்டில் ரெண்டு, ஏழாந்தேதி சி போர்டில் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வந்துச்சு. சரிங்களா? அப்போ ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற மாதிரி கீழேருந்து மேலே போகுது. அந்த நம்பர் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் இந்த பதினாறாந்தேதி பதினாறாந்தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழாவது ட்ரா நானூற்றி அறுபது அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். நானூற்றி அறுபது அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். அந்த நம்பர் பாருங்கள், நாலு ரெண்டு நாலு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து A board B board C போர்டுங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கும். நானூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஜஸ்ட் இதை பாருங்கள், ஒரு ஐடியா இருக்குது சொல்கிறேன். அடுத்து இன்றைக்கி நடைபெறக்கூடிய இந்த ட்ரா நூற்றி முப்பத்தி எட்டாவது ட்ரா. சரிங்களா? அந்த ட்ராவில் என்ன நம்பர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பாருங்கள். ஏ போர்டில் ஜீரோ எதுவும் இல்லை. அதாவது இன்றைக்கி வந்து ஏ போர்டில் என்னென்னு கணிக்க முடியல, அந்த நம்பர் வந்து பிளாங்காக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. பி போர்டில் ஜீரோ, அதற்கு முன்னாடி நாள் சி போர்டில் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் இருக்குது. இப்போ இந்த சார்ட்டை கொஞ்சம் பொறுமையாக அந்த இடத்த நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இந்த இடத்துல மேலே பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லி நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். கீழேருந்து மேலே போன மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், நானூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல பிளாங்காக இருக்குது ஏ போர்டு ஜீரோ ஜீரோ அப்படிங்கிற மாதிரி சி போர்டும் பி போர்டும் இருக்க மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அந்த ட்ரிக்கை பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், நூற்றி இருபதுன்னு ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இந்த நம்பர் இந்த நூற்றி முப்பத்தி ஆறாவது ட்ராவோட இந்த நம்பர் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று, சரிங்களா? ரெண்டுக்கு ரெண்டு ஜீரோ, அப்போ நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த நூற்றி முப்பத்தி ஏழாவது ட்ரா, அந்த ட்ரா எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் இருக்கக்கூடிய காருண்யா ப்ளஸ்ஸு, சரிங்களா? அந்த ட்ராவோட சாரி ஆமாம், காருண்யா ப்ளஸ்ஸோட நம்பரில் வந்து நாலு ஏ போர்டில் எடுத்து அதற்கு முன்னாடி நாள் உள்ள பி போர்டில் ஆறு, அதுக்கு முன்னாடி உள்ள சி போர்டு ஜீரோன்னு எடுத்து நானூற்றி அறுபதுன்னு சொல்லி எடுத்திருப்பாங்க. சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு ஆறு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்த நம்பர் நாலு ஆறு ஜீரோ நாலு ஆறு ஜீரோன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஒன் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லி இருக்கும் ரம்மி நம்பரு. சரிங்களா? நூற்றி இருபது. இந்த இடத்துல பாருங்கள், ஒன் டூ ஜீரோன்னு ஒரு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த வந்து ஃபோர் சிக்ஸ் ஜீரோன்னு ஒரு ரிசல்ட் இருக்கும். அந்த ஃபோர் சிக்ஸ் ஜீரோ இந்த இடத்துல கூடிய இந்த நம்பர், அதாவது சொல்லக்கூடிய இந்த பேட்டர்ன், இந்த நாலு ஆறு ஜீரோங்கிற நம்பர் நானூற்றி அறுபது எடுத்து இந்த நூற்றி இருபதுங்கிற ரிசல்ட் வந்ததுக்கு அடுத்த நாள் நானூற்றி அறுபதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். ஓகேங்களா? அது ஒரு ரிசல்ட்டாக த்ரீ டிஜிட்டில் வந்துச்சு. அப்போ இதே போல் நம்ம கணிக்கும் பொழுது இந்த இடத்துல என்ன வரும்? ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நாலு ஆறு ஜீரோன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. மேலே நூற்றி இருபது அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு ட்ரிக்கு என்ன அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல பி போர்டு, அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவுக்கு முன்னாடி நாள் உள்ள பி போர்டும் அதற்கு முன்னாடி உள்ள ஸ்ரீசக்தியில் உள்ள சி போர்டும், அப்போ ரெண்டு ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். இங்கே டூ ஜீரோன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை நாள் இருபது அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், நானூற்றி அறுபது நானூற்றி அறுபதுங்கிற ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா, அதில் ஆறு பி போர்டு, இந்த இடத்துல சி போர்டு வந்து ஸ்ரீசக்தியில் இருக்க சி போர்டு ஆறு ஜீரோ, அப்போ அறுபதுன்னு ஆச்சு. இப்போ இந்த இடத்துல அறுபதுன்னு சொல்லி ஒரு நம்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இதே பேட்டர்னில் இந்த இடத்துல பார்த்தோன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் எடுக்க வேண்டியது இந்த ஜீரோ, அப்போ ஜீரோ ஜீரோ அஞ்சு, அப்போ ஜீரோ அஞ்சு அப்படின்னு சொல்லி முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? ஒரு சூப்பரான பேட்டர்ன் தான் இது. கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நல்லா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே இந்த இடத்துல டூ ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்கோம், இந்த இடத்துல சிக்ஸ் ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்கோம், இந்த இடத்துல ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இந்த நம்பர் எல்லாமே மூணு நம்பர் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். டூ ஜீரோ ஜீரோ அதாவது இரநூறு, இந்த இடத்துல ஆறுநூறு, இந்த இடத்துல ஐநூறு அப்படின்னு சொல்லி ஒரு முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் சூப்பராக பாருங்கள், நான் சொல்கிறேன். இந்த இடத்துல ஒன்று இருக்குது ஏ போர்டு, ரெண்டு ஜீரோ. சரிங்களா? ஒன்று ரெண்டு ஜீரோ. இந்த இடத்துல நாலு ஆறு நாலு இருக்குது. ஓகேங்களா? முதல்ல ஒன்று ரெண்டு ஜீரோ முடிச்சிடலாம். ஒன்று ரெண்டு ஜீரோ, இந்த மேலே உள்ள ஒன் டூ ஜீரோ அப்படியே இந்த ட்ரா உள்ள ஒன் டூ ஜீரோ ரிசல்ட்டாக எடுத்திருப்பாங்க த்ரீ டிஜிட்டாக. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ஜீரோன்னு சொல்லி சூப்பராக எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த நூற்றி இருபதுக்கு அடுத்த நாள் வந்து நானூற்றி அறுபது ரிசல்ட்டு. அப்போ ஏ போர்டில் ஆறு சாரி நாலு ஆறு ஜீரோ அப்படின்னு சொல்லி எடுத்திருப்பாங்க. இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ ஜீரோக்கு அடுத்து நானூற்றி அறுபது கரெக்டாக எடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ இதுக்கு அடுத்து வந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா two zero G two zero. சரிங்களா? டூ ஜீரோ. அப்போ இந்த இடத்துல பாருங்கள் டூ ஜீரோன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த ஒன் டூ ஜீரோ ரிசல்ட்டுக்கு அடுத்த நாள் என்னது? பிசி அறுபது. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள் அறுபது அறுபது அறுபதுன்னு எடுத்து அறுபதுன்னு முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல டபுள் ஜீரோ. அப்போ அந்த டபுள் ஜீரோங்கிறத எடுத்து அப்போ இந்த இடத்துல ஜீரோ ஜீரோங்கிற நம்பரை எடுத்து இந்த இடத்துல ஒன் டூ ஜீரோ வந்த மாதிரியும் நானூற்றி அறுபது வந்த மாதிரியும் இந்த நானூறுங்கிற நம்பரும் கேமுக்குள்ளே ரிப்பீட்டேஷனில் இன்றைக்கி வரலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு லாஜிக்கும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இந்த இடத்துல நாலு, அப்போ நானூறு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கிராஸில் நல்லா பாருங்கள். இந்த one two zero one two ஜீரோன்னு வந்துச்சு. அடுத்து இந்த four six zero four six ஜீரோன்னு முடிஞ்சிச்சு. அடுத்து இந்த நானூறு தான் இருக்குது. அந்த நானூறு இங்கேருந்து கீழேருந்து மேலே. அப்போ இன்றைக்கி ஏ போர்டில் நாலு வருமா அப்படின்னு சொல்லி கணிக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல நானூறு அப்படின்னு சொல்லி இந்த நாலு ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோங்கிற நம்பரு நானூறுன்னு முடிப்பாங்களா? இந்த மாதிரி திரும்பவும் இது ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இந்த பேட்டர்னை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், ஒன்று டூ ஜீரோ ஒன்று டூ ஜீரோ. சரிங்களா? அதே போல் இந்த four six zero four six zero. ஓகேங்களா? அதே போல் இந்த நானூறு தான் அடுத்து பெண்டிங் இருக்குது. இந்த ஆறு ஸ்லாட்டை பாருங்கள், இதில் ஃபோர் ஹண்ட்ரட் தான் பெண்டிங் இருக்குது. இதில் நாலு பென் நாலு வச்சுட்டு மீதி டபுள் ஜீரோ இருக்குது. அப்போ இந்த இடத்துல நாலு டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கன்ஃபார்மாக வர மாதிரி தான் தெரியுது. பட் இது ஒரு பேட்டர்னாக இருக்குது. நாலு ஜீரோ ஜீரோ, அதாவது இந்த இடத்துல நாலு நானூறு அப்படின்னு சொல்லி முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? அதனால் ஒரு செம்ம லாஜிக்கான பேட்டர்னு. பட் இது வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால் கொஞ்சம் ரெண்டு மூணு நாட்களில் ஒரு நாலஞ்சு நாட்களில் வீடியோ போட முடியல. சரிங்களா? அதனால் இன்றைக்கி என்னால் முடியல, இருந்தாலும் சரி ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டுட்ருக்கேன். இதில் வந்து நான் த்ரீ டி அப்படின்னு எழுதுகிறேன். பட் இந்த த்ரீ டியில் ஃபோர் டிஜிட் தான், ஃபோர் டிஜிட் தான். சரிங்களா? அப்போ ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ அப்படின்னு ஆரம்பிச்சு இங்கே நானூறுன்னு நம்ம எடுத்தோன்னா அப்போ ஒன் ஃபோர் டபுள் ஜீரோலேருந்து one four double zero two nine four double zero one four double zero two four double zero three four double zero four four double zero five four double zero six four double zero seven four double zero eight four double zero nine four double ஜீரோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி லாஜிக்காக நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணலாம். ஆனால் இந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோன்னு ஆல்ரெடி நம்ம எடுத்திருக்கோம். ஒன் ஃபோர் டபுள் ஜீரோலேருந்து நைன் ஃபோர் டபுள் ஜீரோ வரைக்கும் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ அப்படிங்கிற ஒரு ஃபோர் டிஏ ஆல்ரெடி நமக்கு ரிசல்ட்டாக இந்த இடத்துல வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒருவேளை இந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ பேட்டர்னை ஒரு ஃபோர் டியை எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மிஷின் ஒரு ரொட்டேஷனில் பண்ணியிருக்கணுமா அப்படிங்கிறத நான் ஒரு லாஜிக்காக திங்க் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ வந்துருச்சு. ஒருவேளை அடுத்து இருக்கக்கூடிய டூ ஃபோர் டபுள் ஜீரோலேருந்து நைன் ஃபோர் டபுள் ஜீரோ வருமா அப்படின்னு பார்க்கலாம். அல்லது இந்த one four double zero again பாக்ஸில் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரு பாக்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா பன்னெண்டு நம்பர் வரும். சரிங்களா? ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ பாக்ஸில் போட்டால் பன்னெண்டு நம்பர் வரும். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு பன்னெண்டு நம்பரையும் ஒரு இருபது ரூபா டோக்கன்லையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் ஒரு ஹண்ட்ரடில் கூட ஒரு பன்னெண்டு நம்பர் ட்ரை பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். ஓகேங்களா? முடியாதவர்கள் ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி டோக்கன்லாம் கூட இந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோவை பாக்ஸில் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? வாய்ப்பு கிடைத்தால் கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணால் இந்த one four double zero already இந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ எடுக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னை அதை எடுத்துருக்குமா மிஷினு அப்படின்னு சொல்லியும் நம்ம திங்க் பண்ணணும். சரிங்களா? ஒருவேளை இந்த மாதிரி கேமில் முடியலாம், அப்படி இல்லைன்னா ஓகேங்களா, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இந்த இடத்துல இந்த two zero zero six zero zero five zero five zero zero five zero அப்படின்னு ஒரு நம்பர் வருது. ஓகேங்களா? ஜீரோ ஃபைவ் ஜீரோ அப்படின்னு ஒரு நம்பர் வருது எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? இந்த மாதம் இந்த மாதம் இன்னைக்கு வந்து நூற்றி முப்பத்தி எட்டாவது ட்ரா, அடுத்த வாரம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ட்ரா. ஓகேங்களா? அந்த நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ட்ராவுக்கு பிறகு கேரளா லாட்டரியில் ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற ட்ரா வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைத்திருக்கு. அதனால் இந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோ இந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோங்கிற ஒரு பேட்டர்ன் முடியுது. நான் ஆல்ரெடி நம்மளோட வீடியோக்களில் நிறைய முறை நான் சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் ஞாயிற்றுக்கிழமை நாளிலையும் இந்த ரெண்டு நாட்கள் அதிகபட்சமாக வரக்கூடிய எண்கள் double five double zero five zero zero five அந்த மாதிரியான எண்கள் தான் அதிகபட்ச ரிசல்ட்டுகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை ஆல்ரெடி வந்து நம்ம குரூப்லேயும் நம்ம இன்டிமேஷன் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரியான செவ்வாய்க்கிழமை நாட்கள்லேயும் ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்லேயும் மேக்ஸிமம் ஐம்பது சைபர் அஞ்சு ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி எண்கள் தான் அதிகமான ரிசல்ட்டுகள் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய முறை நிறைய வீடியோக்களில் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவில் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதே போல் இந்த பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஓகேங்களா, பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நடந்தது. அந்த வீடியோவை தயவு செய்து யாராவது கண்டிப்பாக முடிந்தால் இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் வந்திருக்கும் அந்த வீடியோ, பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ரிசல்ட்டு இந்த செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அடிக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்களில் மட்டும் ஸ்பெஷலாக, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள் மட்டும் ஸ்பெஷலாக அந்த நம்பருங்களை மட்டும் பயன்படுத்துவது மிக சிறந்த வின்னிங் கிடைக்கக்கூடிய சான்சஸ்ஸு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் மேற்கொண்டு அடுத்த மாதத்திலிருந்து ஒன்றாம் தேதி முதலாக நிறைய ட்ரா, அதாவது இப்போ ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா நடக்குது, திங்கட்கிழமை வின்வின், செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி, புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ்ஸு, வெள்ளிக்கிழமை நிர்மல், சனிக்கிழமை காருண்யா, திரும்ப ஞாயிற்றுக்கிழமை எகைன் வந்து அக்ஷயா. அந்த மாதிரி வந்து ஒரு ஏழு நாட்களில் ஏழு நாள் ட்ராவும் வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் முப்பதாம் தேதி முடிஞ்சால், இந்த மாதம் முப்பதாம் தேதி முடிகிற பட்சத்தில் கடைசி நாள் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவோட முடியுது. சரிங்களா? அப்போ ஒன்றாம் தேதி மே ஒன்று கேரளா லாட்டரியில் வந்து அன்னைக்கு குழுக்கள் கிடையாது, அன்னைக்கு வந்து லீவு. சரிங்களா? மே தினம், அதனால் தொழிலாளர்கள் தினம் அப்படிங்கிறதுனால மே ஒன்று அன்னைக்கு வந்து கேரளா லாட்டரியில் அன்னைக்கு ரிசல்ட்டுகள் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க, அன்றைக்கி குழுக்களும் இல்லை, அன்றைக்கி டிக்கெட்டும் அச்சிட மாட்டாங்க. ரெண்டாம் தேதியிலேருந்து ட்ராக்கள் தொடங்கும். அந்த ரெண்டாம் தேதியிலேருந்து ட்ரா தொடங்கும் பொழுது அடுத்த மாதம் மே ரெண்டுலேருந்து தொடங்கும் பொழுது நிறைய ட்ராக்கள், ஓகேங்களா, நிறைய கம்பெனி வந்து என்ன ஆகுதுன்னா கேன்சல் பண்ணிவிட்டு புது புது கம்பெனிகள் இந்த ட்ராவை திரும்பவும் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. பட் அதன் மூலிமா இந்த வீடியோ மூலிமா இதை நான் சொல்லிக்கொள்ள விருப்பப்படுறேன். ஓகேங்களா? ரெண்டாந்தேதி தொடங்கக்கூடிய ரெண்டாந்தேதி தொடங்கக்கூடிய அந்த ட்ரா கூட முதல் ட்ரா, ரெண்டாந்தேதி தொடங்கக்கூடியது முதல் ட்ரா, புது கம்பெனி ரெண்டாந்தேதி தொடங்குறாங்க, அந்த ட்ரா தான் ரிசல்ட்டாக வரப்போகுது. அதனால் அந்த ரெண்டாந்தேதிங்கிற மே ரெண்டு அன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு லாஜிக்கான ஒரு பேட்டர்னை எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் குழுக்கள் இருக்கும், கேரளா லாட்டரியில் டிக்கெட்டுகள் விற்பனைக்கு கிடைக்கும். ஆனால் ஒன்றாந்தேதி டிக்கெட்டுகள் விற்பனைக்கு கிடைக்காது, டிக்கெட் அச்சிட மாட்டாங்க. ரெண்டாந்தேதி தான் ட்ரா, புதிய ட்ரா வந்து தொடங்கும். மே ரெண்டுலேருந்து புதிய ட்ரா தொடங்கும். நான் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, மேற்கொண்டு அடுத்த மாத சார்ட்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான ட்ராக்கள் வரும், என்னென்ன ட்ரா வந்து புதிய ட்ரா தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் நேற்று இன்டிமேஷன் கொடுத்துருக்கோம். என்னென்ன தேதியில் என்னென்ன ட்ரா அடுத்த முப்பது நாட்களும் அடுத்த மாதம் முப்பத்தி ஒரு நாட்களில் ஒன்றாம் தேதியை தவிர்த்து ரெண்டாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை என்னென்ன ட்ராக்கள் நடக்கும், அந்த ட்ராவோட ட்ரா நம்பர் என்ன, அந்த ட்ராவோட பேர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம குரூப்பில் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால இன்றைக்கான பேட்டர்னு இதுதான். பட் ஒருவேளை இந்த one four double zero already இங்கே எடுத்திருந்ததுனால் இந்த மாதிரியான ஒரு ஃபோர் டிஜிட்டு இப்படி ஒரு லாஜிக்கலாக திங்க் பண்ணி தான் வருது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஒருவேளை கேம் வந்து ஃபோர் டியில் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ நான் ஆல்ரெடி நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா தொடங்கிய முதல் ட்ரா ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. அது அன்னைக்கு எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சி அப்படிங்கிற ஒரு நம்பரை வந்து கண்டிப்பாக ரிசல்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் பொழுது எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சி அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டை அடிச்சிருந்தாங்க. அன்னைக்கு அந்த எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சுங்கிற நம்பரை ஏழு எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சையும் கூட்டினால் நூறு அப்படிங்கிற ஒரு நம்பர் வரும். ஓகேங்களா? அந்த எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சுங்கிறது நூறுங்கிற நம்பர் வரும். இந்த நூறில் முக்கால் பாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எழுபதுக்கு முப்பது, எழுபதுக்கு முப்பது அந்த மாதிரி வரும். இதில் என்ன லாஜிக்கானா எழுபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி அப்படிங்கிற முக்கால் பாகமும் கால் பாகமும் எடுத்து தான் எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சுங்கிற மொத மொதல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவில் நூறுங்கிற நம்பர் வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ணாங்க. இந்த மாதம் இறுதியில் நடக்கக்கூடிய ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவில், அதாவது இன்றைய தொடங்கி இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதிக்குள்ளாக கண்டிப்பாக இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோங்கிற நம்பரை கூட்டினால் நூறுங்கிற நம்பர் வரும். இந்த மாதிரி ஒரு லாஜிக்காக இந்த நம்பரை அடிப்பாங்களா அப்படிங்கிறதையும் திங்க் பண்ணி பாருங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோவை ஃபாலோ பண்ணுங்கள், சான்சஸ் கிடைக்கலாம். ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா இந்த மாதம் இறுதியில் நடைபெறக்கூடிய நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ட்ராவுக்கு பிறகு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா கிடையாது அப்படிங்கிறத தகவல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். ஒருவேளை ட்ரா தொடங்கி க்ளோஸ் பண்ணக்கூடிய அந்த ட்ராலையும் ஐம்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற ஃபிஃப்டி ஃபிஃப்டியை கொடுக்கலாம். அதனால் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு முடிஞ்சதுன்னா ப்ளே பண்ணுங்கள். சரியான நான் தகவல் கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சா ப்ளே பண்ணுங்கள். இல்லை அந்த தகவல் சரியாக இல்லை அப்படிங்கிற நினச்சிங்கன்னா அதை நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ எடுப்பாங்களா அல்லது ஃபைவ் ஃபோர் ஜீரோ ஜீரோ அப்படின்னு எடுப்பாங்களா, இந்த மாதிரி ஒரு கேம் எடுக்குவாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல ஃபோர் ஹண்ட்ரடுன்னு வரதுனால அதில் ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு, ஒன் ஃபோர் டபுள் ஜீரோலேருந்து நைன் ஃபோர் டபுள் ஜீரோ வரைக்கும் கேமுகள் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இன்றைக்கி அந்த ரிசல்ட்டுகள் கூட வரலாம். முடிஞ்சவங்க பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஃபோர் டபுள் ஜீரோலேருந்து நைன் ஃபோர் டபுள் ஜீரோவை டைரெக்டாக ஒரு செட்டு இருபது ரூபா டோக்கனில் ட்ரை பண்ணுங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த ஒன் ஃபோர் டபுள் ஜீரோலேருந்து நைன் ஃபோர் டபுள் ஜீரோங்கிற நம்பரை ஏதாவது ஒரு நம்பரை சூஸ் பண்ணி கரெக்டாக பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு மூணு நாட்களில் கிடைக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஃபோர் டே வந்து இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ இந்த ஃபைவ் ஃபோர் டபுள் ஜீரோன்னு எகைன் வந்து ரிசல்ட்டுகள் கொடுக்கலாம். இந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோவும் இந்த நானூறு அப்படிங்கிற நம்பர் வந்து த்ரீ டிஜிட்டில் five hundred zero five zero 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 five four hundred zero four zero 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 four அப்படிங்கிற மாதிரி ஒரு த்ரீ டிஜிட்டில் முடியலாம். இந்த ஒரு வாரங்கள் மீதி இருக்கக்கூடிய இந்த ஏழு நாட்களில் இந்த மாதிரியான எண்கள் வந்து வரக்கூடிய சான்சஸ் இருக்கலாம். மேற்கொண்டு இந்த மாதம் பி போர்டில் அதிகபட்சமான நாட்களில் வராமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரெட்டைப்படை ரெண் எட்டுங்கிற நம்பர் தான். சரிங்களா? எட்டுங்கிற நம்பர் கண்டிப்பாக இன்னும் வரலை. அந்த எட்டுங்கிற நம்பர் கண்டிப்பாக கேமுக்குள்ளே வரணும். இந்த ஏழு நாட்களில் வரலைன்னா அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி முதலாக எட்டு தான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைய வீடியோ வந்து முடியுது. கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்ல விஷயங்களை நிறைய முறை ரிப்பிட்டேஷன் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு வழிமுறைகளில் ஏதாவது ஒரு ரிசல்ட்டுகள் கிடைக்கணும். அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோக்கள் ஒம்பது முப்பத்தஞ்சு ஆச்சு. இந்த டைமு கொஞ்சம் லேட்டாக போடலை, பட் ஒரு பத்து மணிக்குள்ளாக இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ட்ரிபிள் ஜீரோ கூட ஃபாலோ பண்ணுங்கள். ட்ரிபிள் ஜீரோ ஃபாலோ பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த மாதம் இருபத்தி ரெண்டுங்கிற ஒரு பிசியில் இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் வந்ததுக்கு பிறகு எழுபத்தி ஏழுங்கிற நம்பர் கண்டிப்பாக கேமில் ஆல் போர்டில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதே போல் போன வாரம் போன வாரங்களில் நம்ம கொடுத்த நம்பரில் எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் ஏபிலேயே வரும்னு கொடுத்துருந்தோம். அன்றைக்கி நாற்பத்தேழு எழுபது அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபதுங்கிற ஒரு ஃபோர் டி வந்துச்சு. அன்னைக்கான ஃபோர் டி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபது அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்துச்சு. அன்னைக்கான நம்பரில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அன்றைக்கி நான் கொடுத்துருந்தேன் ஃபோர் டபுள் செவன் ஜீரோ அப்படிங்கிற நம்பர். அன்றைக்கி நான் ஏ போர்டில் நாலு தான் வரும், சி போர்டில் ஜீரோ தான் வரும் அப்படிங்கிற நம்பரை கொடுத்துட்டு டி போர்டும் ஜீரோவும் சாரி டி போர்டு நாலும் சி போர்டில் ஜீரோவும் அப்படிங்கிற நம்பர் கொடுத்துட்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்போது இருபத்தேழு அப்படிங்கிற நம்பரை ஏபியில் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், அன்றைக்கி நான் கொடுத்தது ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ அப்படிங்கிற number, four zero eight zero அப்படிங்கிற நம்பர் ஒரு ஆறு நம்பர் நான் எழுதி போட்டிருந்தேன். நேற்று ரிசல்ட்லேயும் கூட என்ன ரிசல்ட் வந்திருக்கும், ஃபோர் ஃபைவ் ஜீரோ ஃபைவ். அந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் நேற்று கூட என்ன வந்திருக்கும், ஃபோர் ஃபைவ் எயிட் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி எயிட் ஜீரோ அல்லது ஜீரோ எயிட்டு. அப்போ ஃபோர் ஃபைவ் ஜீரோ எயிட்டுன்னு அந்த நம்பரை நேற்று வரை ஃபாலோ பண்ணவங்களும் இருக்காங்க. ஃபோர் ஃபைவ் ஜீரோ எயிட்டுன்னு நேற்று ட்ரை பண்ணியிருந்தால் கூட ஃபோர் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் நேற்று ரிசல்ட்டாக வந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் அந்த நம்பர் போயிருக்கு. பட் அந்த நம்பரை நம்ம அன்றைக்கி கொடுத்து வீடியோ போட்டதுக்கு பிறகு வீடியோ போடலை. அந்த நம்பரை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களும் நேற்று எனக்கு கொடுத்த தகவல் நாற்பத்தஞ்சு ஜீரோ எட்டு நாற்பத்தஞ்சு எண்பது அப்படிங்கிற நம்பர் ஒரு ஆறு நம்பர் நீங்கள் எழுதி போட்டதுக்கு பிறகு அந்த நம்பர் நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். நேற்று நாற்பத்தஞ்சு ஜீரோ ஃபைவுக்கு நாற்பத்தஞ்சு ஜீரோ எட்டுன்னு வந்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு ஃபோர் டி மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறத நம்ம குரூப்லேயே தகவல் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இந்த விஷயங்கள் வந்து இதுதான். சரிங்களா? அதனால் எந்த அளவுக்கு இந்த பேட்டர்ன் சரியாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த மாதிரியான வின்னிங் நம்பர்ஸ் நாலாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு, நாலாயிரத்தி ஐநூற்றஞ்சுங்கிற நேற்று கொடுத்த நம்பர் கூட நம்ம ஆல்ரெடி கொடுத்தது ஃபோர் ஃபைவ் ஜீரோ எயிட்டு அப்படிங்கிற நம்பர் ஃபோர் ஃபைவ் ஜீரோ ஃபைவாக ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஒருவேளை இன்றைக்கான கேம் வந்து டபுள்ஸில் வந்தால் double zero double five again வந்து வரலாம். முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பிசியில் தொண்ணூத்தொம்பது ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். ஏபிலையும் தொண்ணூத்தொம்பது வந்துச்சு, ஏசிலையும் சாரி ஏசிலேயே தொண்ணூத்தொம்பது வந்துச்சு. இருபத்தி ரெண்டுங்கிற நம்பர் தொடங்கிய பிறகு எழுபத்தி ஏழுங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம், வந்தது. எழுபத்தேழு வந்ததுக்கு பிறகு தொண்ணூத்தொம்பது கண்டிப்பாக வரும்னு சொன்னோம். ஓகேங்களா? அதே மாதிரி தொண்ணூத்தொம்பது வந்துச்சு. நானூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த நாலு ஒன்று ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப லாஜிக்கான பேட்டர்ன் நம்பரு. அந்த நானூற்றி பதினேழுங்க நம்பரை முடிஞ்சவங்க இன்னைய தொடங்கி முப்பதாம் தேதி வரை அந்த நம்பரை நானூற்றி பதினேழு பாக்ஸில் அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா டோக்கன்லையாவது த்ரீ டிஜிட்டில் ஒரு ஆறு நம்பர் வரும், ட்ரை பண்ணிவிட்டு பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த வீடியோக்கள் ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். பட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவலை சரியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? அனைவருக்கும் இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு வின்னிங்கை கொடுக்கணும், நல்ல ஒரு விஷயமாக அமையணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கொடுத்த வீடியோவில் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட்டு இந்த மாதம் இன்றைக்கி தேதி தொடங்கி வந்து இருபத்தி மூணாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரைக்கும், இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவோட மொதல் result seven five two five எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சி அப்படிங்கிற ஒரு லாஜிக்கில் தொடங்கியிருக்கு. அப்படின்போது இந்த மாதம் இறுதியில் நடக்கக்கூடிய நடைபெறக்கூடிய முப்பதாம் தேதி கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா தான். அதனால் அந்த முப்பதாம் தேதிக்கு பிறகு அடுத்த மாதம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவுக்கு பதிலாக வேறு ஒரு கம்பெனி ட்ரா நடத்துது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா தொடங்கிய முதல் ரிசல்ட்டு எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சுங்கிறது கூட்டினால் நூறுங்கிறது வரும், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால் இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோங்கிறத கூட்டினாலும் நூறுங்கிற நம்பர் வரும். அதனால் அந்த நம்பரில் கூட இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற நம்பருக்கு உண்டான இந்த ட்ராவோட பேருக்கு உண்டான நம்பரையே ரிசல்ட்டாக கொடுக்குமோ அப்படிங்கிற ஒரு லாஜிக்கான ஒரு விஷயம் இருக்குது. பட் அதுக்கு ச தகுந்தாற் போல் ஒரு நாலு நம்பர் ஃபாலோஅப்பில் இருக்குது. அந்த நம்பர் நாலுமே நான் இப்போ டைப் பண்ணி போடுறேன். அதை கொஞ்சம் முடிஞ்சவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி, நார்மலாக இருந்தாலும் சரி, குறைவாக விளையாடக்கூடியவங்களாக இருந்தாலும் இந்த நாலு நாட்களை, இந்த நாலு நம்பரை இந்த நான் ஒரு பத்து நாள் சாரி ஏழு நாட்கள் கண்டிப்பாக விளையாடக்கூடிய சான்சஸ் இருக்கலாம், விளையாடுங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். அது என்னென்ன நம்பர், என்ன தேதி அப்படின்னு சொல்லி போடுறேன். இருபத்தி மூணாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரைக்கும் ஃபாலோப்பில் ஒரு நாலு ஃபோர் டி தரேன். அந்த நம்பர் வந்து four five zero five zero six zero four zero. இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ கூட்டினால் நூறு, அறுபது நாற்பதை கூட்டினாலும் நூறு தான். அதே போல் எழுபது முப்பதை கூட்டினாலும் நூறு தான் வரும். அதே போல் செவன் ஃபைவ் டூ ஃபைவ் முதல் தொடங்கிய முதல் ட்ராவில் அடித்த ரிசல்ட்டு ஃபோர் டி எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சி முடியக்கூடிய ட்ராவாகவும் இருக்கலாம். அதனால் இந்த செவன் ஃபைவ் டூ ஃபைவ் இந்த நாலு நம்பர் முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம எடுத்த பேட்டர்னில் இந்த இடங்களில் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு ஆல்ரெடி முடிஞ்சிருக்கு அப்படின்னு வந்திருக்கு. ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால் இந்த இடத்துல அந்த ஃபோர் ஹண்ட்ரட் தகுந்த மாதிரி பாக்ஸில் போட்டிருந்தோம், ஜீரோ ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதில் அறுபதுக்கு நாற்பது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் அதையும் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.